வணக்கம். தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் எப்போ ஆரம்பிக்குங்கிற ஒரு கேள்வியோடு தான் எல்லாருமே இருப்பீங்க. இந்த வீடியோவில் கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறதுலேருந்து காலேஜ் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமாக அந்த லைக் பட்டனை டச் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் போய் சேரணும். நீங்கள் லைக் பட்டனை டச் பண்ணாவே இந்த வீடியோ தானாக யூடியூப் வந்து எல்லா மாணவர்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துரும். நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello T T Gs. அதாவது மாணவர்களே தெரிஞ்சுக்குங்க, இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கட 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 கடன்னு நம்ம நடத்திடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஜூன் ஆறாம் தேதியோட ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருமே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஜூன் ஒன்பதாம் தேதியோட அந்த சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணாத மாணவர்களுக்கு ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. ஜூன் பத்தாம் தேதியிலிருந்து ஜூன் இருபதாம் தேதி வரைக்கும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆன்லைன்ல நடக்க போகுது. ஆன்லைன்ல தான் நடக்கும். நீங்க எங்கேயுமே போக வேணாம். நீங்க வீட்டில் இருக்கீங்களா அதே போல வீட்டிலே இருந்துங்க. நீங்க எங்கேயுமே போக வேண்டியதில்லை, பதற வேண்டியதில்லை, ஃப்ரீயா இருக்கலாம். ஜூன் பத்துல இருந்து இருபதாம் தேதி வரைக்கும் ஆன்லைன்லேயே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதன் பிறகு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரேங்க் லிஸ்ட் தமிழ்நாடு முழுக்க இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல அப்ளை பண்ண மாணவர்கள் எல்லாருக்குமே ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரேங்க் லிஸ்ட்டை கொடுத்துருவாங்க. ஜூலை மாதம் கவுன்சிலிங் நடத்தப்பட அதிக வாய்ப்பு இருக்கு. ஜூலை மாசத்துல, அதாவது முதல் வாரத்துல ஜூலை மாசமே நமக்கு முழுவதுமே இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடக்கும். அதன் பிறகு ஜூலைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்ல உங்க எல்லாருக்குமே காலேஜை ஓப்பன் பண்ணிடுவாங்கிறது தான் நான் இப்போ எதிர்பார்க்கக்கூடிய தேதிகளாக பார்க்கப்படுது. கண்டிப்பா நம்ம வந்து ஆகஸ்ட் மாதம் எல்லாருமே நீங்க காலேஜுக்கு போயிடலாம். அது வரைக்கும் நீங்க எல்லாருமே வீட்டில் தான் இருக்கணுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா தெளிவுபடுத்துறேன். அதாவது மாணவர்களே, இது வரைக்கும் அதாவது மே இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எவ்வளோ பேர் இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்கிறத பார்க்கும்போது ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு பேர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பேமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்களா அது. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கணக்கில் எடுத்துக்கிறதுங்கிறது இந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணதை மட்டும்தான். ரிஜிஸ்ட்ரேஷனோ பேமெண்ட்டோ நம்ம எடுத்துக்க தேவையில்ல. ஏன்னா சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணவங்க தான் கடைசியாக நமக்கு வந்து உண்மையாக இந்த கவுன்சிலிங்கில் கலந்துக்க போகிறவங்க. இன்னும் டைம் இருக்குது. ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் எவ்வளோ பேர் அப்ளை பண்ண போகிறாங்கன்னு தெரில. நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா கட்டாயமாக வேகமாக போயிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து எப்போ வேணாலும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா அந்த தேதிக்கு அப்புறம் நீங்கள் உங்களுக்கு டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வருஷம் வந்து நம்மளுடைய ஸ்டேட் போர்டு, சிபிஎஸ்சி எல்லாத்துக்குமே ரிசல்ட் ஒரே டயத்தில் தான் வந்தது. அதனால இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கை வேக வேகமாக பரபரப்பாக நடத்திடுவாங்க. நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க. ஜூன் ஆறாம் தேதி தான் கடைசி தேதி. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணுறதுக்கு ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஜூன் பத்தாம் தேதியிலேருந்து ஜூன் இருபதாம் தேதி வரைக்கும் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் இன்னையிலேருந்து இந்த வீடியோ பார்க்க வந்திருக்க மாணவர்கள் யாராக வேணா இருக்கலாம், நீங்கள் இன்னையிலேருந்து உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டு உங்களுக்குன்னு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. அதை வெப்சைட்டில் போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து நாள் ஜூன் பத்தாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதிக்குள்ளே நீங்கள் போய் பார்த்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு கம்ப்ளீட்டட்னு வந்துருச்சா, இன்கம்ப்ளீட் வந்திருக்கா, இன் ப்ராசஸில் இருக்கா, உங்களுடைய அந்த உங்களுடைய அந்த நீங்கள் அப்ளை பண்ணீங்களா அது வந்து எந்த நிலையில் இருக்குங்கிறத ஜூன் பத்தாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதிக்குள்ளே நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆன்லைன்லேயே பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து டிஎஃப்சி சென்டர்லேருந்து கால் வரும், உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை போட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுடைய சர்டிஃபிகேட்லாம் ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு கம்ப்ளீட்டட் அப்படின்னு அந்த ஜூன் பத்தாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதிக்குள்ளே வந்துருச்சுன்னா நீங்கள் எலிஜிபிள், உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஓகேவா, முடிஞ்சிருச்சு. அந்த ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி என்ன வரப்போகுது, ரேங்க் லிஸ்ட் வரப்போகுது. ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரேங்க் லிஸ்ட் வந்துடும். வெளியாயிருச்சுனாவே அந்த ரேங்க் லிஸ்ட் வர்ற அன்னைக்கே உங்களுக்கு கவுன்சிலிங் தேதியெல்லாம் கொடுத்துருவாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட்ல ரெண்டு வகையான ரேங்க் லிஸ்ட் வரும். ஒன்று பொதுவாக வரும், ஜென்ரலில் நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு வரும். இன்னொன்று செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு வரும். அந்த ரேங்கை வச்சு நம்ம கம்பேர் பண்ணி சொல்லிடலாம். இப்போ ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா எல்லாரும், கட் ஆஃப் இந்த கட் ஆஃபுக்கு கிடைக்குமா அந்த கட் ஆஃபுக்கு கிடைக்குமான்னு. அப்போ கட் ஆஃபை தூக்கி குப்பையில் போட்டுடலாம். ரேங்கை வச்சு கிடைக்குமா, நம்ம ரேங்க்குக்கு போன வருஷம் கிடைச்சிருக்கா கிடைக்கலையாங்கிறத நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியே sports, ex service man, differently abled எல்லாத்துக்குமே எல்லா மாணவர்களுக்குமே ரேங்க் வந்துடும். அதன் பிறகு ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டுன்னு பிரிச்சிருவாங்க. நீங்கள் எந்த ரவுண்டில் வர போறீங்கிறது நம்ம வந்து இது வரைக்குமே கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த வருடம் எப்படி எந் எத்தனை மாணவர்கள் எந்த ரேங்க்ல இடம் பிடிச்சிருக்காங்கிறத பொறுத்து இருக்கு. ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு, மூணு ரவுண்டாக பிரித்து உங்களுக்கு மூணு ரவுண்டையும் ஒன்றாவது ரவுண்டு பதிமூணு நாள், ரெண்டாவது ரவுண்டு பதிமூணு நாள், மூணாவது ரவுண்டு பதிமூணு நாள், பதிமூணு பதிமூணு நாள் கிட்டத்தட்ட ஜூலை மாதம் முழுவதும் கவுன்சிலிங் நடத்தப்பட்டு, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், ஒன்றாவது ரவுண்டில் சீட்டை வாங்கிட்டா உடனே காலேஜ் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது ரவுண்டில் சீட்டை வாங்கிட்டா உடனே காலேஜ் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. மூணாவது ரவுண்டில் சீட்டு வாங்கிட்டாலும் காலேஜ் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்னு ஒன்று நடத்துவாங்க. இதுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே சீட்டு கிடைக்கும். இப்போ மற்ற counselling, M B B S counselling, veterinary counselling, agriculture counselling, மற்ற கவுன்சிலிங்லாம் வேற, அங்கெல்லாம் சீட்டு ரொம்ப குறைவாக இருக்குது. தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங்க்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சீட்டுக்கு மேலே இருக்குது. அதனால இன்ஜினியரிங் சீட்டு போன வருஷம்லாம் ஐம்பதாயிரம் சீட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சீட்டு வேஸ்ட்டாக போச்சு.
யாருமே படிக்க விருப்பல விருப்பம் இல்லாமல் இருந்தாங்க. ஐம்பதாயிரம் சீட்டுக்கு வேஸ்ட்டாக போணுச்சு. இந்த வருஷம் கவலையப்பட வேணாம். நீங்கள் வந்து அப்ளிகேஷன் இவ்வளோ பேர் பண்ணிட்டான் அவ்வளோதான், ஐயோ சீட்டு கிடைக்காது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் நீங்கள் பிடிச்ச சீட்டை எடுத்து படிக்கலாம். ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு. ஒன்றாவது ரவுண்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு வேடிக்கை மட்டும்தான் பார்க்கலாம். ஒன்றாவது ரவுண்டு பண்ணி முடித்த பிறகு ரெண்டாவது ரவுண்டு வந்து பண்ணுவாங்க. அப்போ மூணாவது ரவுண்டு பொறுமையாக இருக்கணும். ரெண்டாவது ரவுண்டு பண்ணி முடிச்சோன்னே மூணாவது ரவுண்டு பண்ணுவாங்க. நீங்கள் எந்த ரவுண்டில் வரப்போறீங்கிறத மட்டும் நம்ம பார்க்கணும். இப்போலேருந்து சொல்லிட்டேன், நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், பாஸ்வேர்டு, அந்த யூசர் நேம், பாஸ்வேர்டு, இது ரெண்டையுமே உங்களுடைய நெஞ்சுக்குள்ள நெஞ்சுக்குள்ள அப்படியே பத்திரமா வச்சுக்கணும். அதுதான் நமக்கான மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை யாருடைய யாருக்கிட்டையா நம்ம வந்து வியாபாரத்துக்கு விட்டுறக்கூடாது. பத்திரமா வச்சுக்கோங்க. எப்படி பத்திரமா வச்சுக்கோங்க, ஓகேவா? சரி, இப்போ அடுத்த கட்டமாக வந்து கவுன்சிலிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு ஆகஸ்ட் மாதம் எல்லாருக்குமே காலேஜ் ஓப்பன் பண்ணுவாங்க. அது வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா, அது ரெண்டு வகையான கல்லூரிகள் இருக்குல்ல, அட்டானமஸ், நான் அட்டா நான் அட்டானமஸ்னு. அட்டானமஸ் கல்லூரிகள் கொஞ்சம் வெள்ளனையே வந்து காலேஜை ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போது ஆகஸ்ட் மாதத்தில் நமக்கு ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சு மூணாவது ரவுண்டு முடிய முடிகிற தருவாயிலேயே பெரும்பாலான அட்டானமஸ் காலேஜெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அட்டானமஸ் கல்லூரிகள்ங்கிறது அந்த கல்லூரிகள் அவங்க வைக்கிறது தான் சட்டம். அவங்க எப்போ வேணால் காலேஜை ஓப்பன் பண்ணலாம், எப்போ வேணால் என்ன வேணால் பண்ணலாம். அந்த ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டில் எந்த லெவலுக்கு வேகமாக அந்த கல்லூரிகள்லாம் சீட்டு நிரம்புதோ அதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரிகள் வேகமாகவே ஓப்பன் பண்ணிக்கிடுவாங்க. இப்போ சில காலேஜ் வந்து ஒன்றாவது ரவுண்ட்லேயே முடிஞ்சிடும், ரெண்டாவது ரவுண்ட்லேயே முடிஞ்சிடும். அந்த காலேஜெல்லாம் வேப்ப வேகமாக ஓப்பன் பண்ணி காலேஜை நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது, கவுன்சிலிங்கில் அனைவருக்கும் சீட்டு கிடைக்கும். நான் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறோம். நம்ம சேனலில் எல்லா நேரமும் நீங்கள் வரக்கூடிய வீடியோக்களை பார்த்தா போதும். சிம்பிளாக சொல்லணும்னா வீட்டில இருந்து பொறுமையாக அழகாக உட்காந்து முடிவெடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய அந்த காலேஜ் லிஸ்ட்லலாம் நீங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிட்டு சூப்பராக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணீங்கன்னா சூப்பரான காலேஜுக்கு போயிடலாம். அடுத்தவர்களிடம் இங்கே நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, ஆன்லைனில் அப்ளை பண்ண போறீங்க, அப்ளை பண்ணியிருக்கீங்களா, ஆன்லைன்லேயே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறீங்க, ஆன்லைன்லேயே காலேஜ் கிடைக்க போகுது. சாய்ஸ் ஃபில்லிங்னா நீங்கள் ஒரு காலேஜை தேர்வு பண்ண போறீங்க, ஆன்லைன்லேயே சீட்டு கிடைக்கும். ஆன்லைனில் கிடைச்ச அலாட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு காலேஜுக்கு போனாதான் கவர்மெண்ட் கோட்டால சீட்டு கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். வேற வகையில கவர்மெண்ட் கோட்டால நாங்கள் சீட்டு வாங்கி தரோம் அப்படின்னு யாராவது சொன்னா அது நம்ம தமிழ்நாடு அரசுக்கே அவங்க வைக்கிற வேட்டா இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு அரசே நடத்துது இந்த கவுன்சிலிங்கை. நான் வேற வகையில கவர்மெண்ட் கோட்டா சீட்டு வாங்கி தரேன்னு இங்க யாரும் சொல்ல முடியாது. அலாட்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு நீங்க காலேஜுக்கு போனாதான் அது உறுதியானது. ஓகேவா? எவ்வளோ விஷயங்களை உங்களை வந்து விழிப்புணர்வு, மாணவர்களுக்கும் விழிப்புணர்வு இல்லை, பெற்றோர்களுக்கும் இல்லை இல்லை சுத்தமாகவே இல்லை.
சொல்லி சொல்கிற லெவலுக்கு சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன், கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஒரு ஒருத்தவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். என்ன இப்போ நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். காலேஜ் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க? ஆகஸ்ட் மாதம், ஜூலை மாதம் கவுன்சிலிங் நடத்தப்படும். அதுவும் நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நீட் ரிசல்ட்டை பொறுத்து இருக்குது. ஏன்னா நீட் ரிசல்ட் வந்தோடனே அந்த பக்கம் இந்த பக்கம் பார்ப்பாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து சில வருடங்களில் நீடிச்சிருக்கு. அதுக்கு இதுக்கும் பெரிய லெவலில் சம்மந்தம் இல்லைனாலும் கட் ஆஃப்ல நல்ல கட் ஆஃப்ல உள்ளவங்க எந்த பக்கம் போக போறாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா எல்லாரும் இன்ஜினியரிங் படிக்கணும்னு இருக்க மாட்டான். இரநூறுக்கு இரநூறு கட் ஆஃப் எடுத்தவங்க முக்கால்வாசி பேர் அவனுடைய இப்போ இப்போ இன்ஜினியரிங் கட் ஆஃப் பார்க்கும்போது இரநூறா இருந்துச்சுன்னா அவன் பாட்னி கட் ஆஃப் அந்த பயாலஜி மெடிக்கல் கட் ஆஃப் பார்க்கையில வேற மாதிரி இருந்துச்சுன்னா அவன் வெட்டினரி போகலாம், அக்ரிகல்ச்சர் போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். அதனால எதையுமே நம்ம முடிவு பண்ண முடியாது. அப்ளை பண்ணவங்க எல்லாரும் சீட்டு எடுப்பாங்கன்னு யாராலையும் நூறு சதவீதம் சொல்ல முடியாது. அதனால தைரியத்தோட இருங்க. இந்த வருஷம் போன வருஷத்தோட கட் ஆஃப் குறைய தான் போகுது, யாரும் இங்கே சொல்ல முடியாது. கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, ஐயோ பதறுது, ஒரு பதற்றமும் வேணாம். என்ன என்ன வேற ஏதாவது எம்பிபிஎஸ் சீட்டுன்னா சொல்லுங்க, ஒரு ஐயாயிரம் சீட்டு தான் இருக்கு, ஐயோ போச்சுடா அப்படின்னு. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சீட்டு இன்ஜினியரிங் படிப்பு நம்ம ஊர்ல கொட்டி கிடக்கு சீட்டு. அதை விட்டுட்டு நம்ம போய் இப்போ வேக வேகமாக காலேஜில் சேர்றோம்ல, அந்த பையன் எல்லாம் அப்படியே மறுபடியும் கவுன்சிலிங்க்கு வருவான். அதுதான் நடக்கும் பாருங்க. இப்போ யார் யாரெல்லாம் காலேஜில் போய் சேர்ந்துருக்கானோ அவன் எல்லாமே கவுன்சிலிங்க்கு வருவான். எப்படி வராமல் இருப்பான்? வருவான். அன்னைக்கு சம்பவம் நடக்கும். சர்டிஃபிகேட்லாம் அடமானம் வச்சுட்டேன், பணத்தை அடமானம் கொடுத்துட்டேன், மாட்டிக்கிட்டேன், பிரச்சனை, இதெல்லாம் வருஷம் வருஷம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். தயவு செய்து கவுன்சிலிங்கில் விடாமுயற்சியோட வெயிட் பண்ணுறவங்க தைரியமாக வெயிட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக காலேஜ் போகிற வரைக்கும் உங்களுக்கான உதவி தொடர்ந்து கொண்டே இருக்கும். நன்றி.